இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, இன்று மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை. பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயின்றி வெற்றிகளை தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். இந்த தாயுடைய பரிந்துரையோடு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் உங்களுடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் தவங்களையும் நல்ல உடல்நலத்தையும் நம்முடைய தேவதாய் உங்கள் ஒவ்வொருவருக்காக பரிந்து பேசி கொடுக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜபமாலையும் தொடர்ந்து திவ்யர்க்கனை ஆசீர்வாதமும் வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கு வழிபாடும் அன்பின் விருந்தும் நடைபெறும். முழுமையாக பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு அன்னையுடைய ஆசீர்வாதத்தை பெற்றோளாக புன்முறுவலோடு இல்லம் செல்வோடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் ரத்தன சுருக்கமாக கூறுகிறார். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ரோமையர் கலாச்சாரத்திலும் அல்லது இஸ்ரேலுடைய கலாச்சாரத்திலும் குழந்தைகள் ஒரு பொருட்டா பொருட்டாக அவர் கருதவில்லை. ரோமில் வாழ வாழக்கூடிய நபர்கள் கூட முதிர்ந்த வயதில் பெரிய பிள்ளைகளை தத்தெடுத்தார்களே தவிர சிறு குழந்தைகளை தத்தெடுப்பதில்லை. சிறு குழந்தைகளோடு பேசுவதும் பழகுவதும் அது தரக்குறைவு என்று நினைத்தார்கள். ஆகையால் தான் ஆண்டவர் அழைக்கின்ற போது அந்த குழந்தைகளை அவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் ஒரு அம்மா தன்னுடைய குட்டி பையனிடம் கேட்டார், தம்பி நீ என்னை வேணா மறைக்கலாம், ஆனா கடவுளை மறைக்க முடியாது. நீ முறுக்கு எடுத்தியா இல்லையா? ஆமாம்மா நான் எடுத்தேன், கடவுள் பார்த்துக்கிட்டு இருந்தாருமா அப்படின்னு. பாத்தியா, நான் சொன்னல கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நீயே சொல்ற பாத்தியா, கடவுள் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. உன்கிட்ட என்ன சொன்னாரு ஏசப்பா? ஆஹ் அவன் சொன்னான், அந்த சின்ன பையன், அம்மா கடவுள் பரவாயில்ல பரவாயில்ல, நீ திருடுறது திருடுற, எனக்கு ஒரு முறுக்கு சேர்த்து திருடு, ரெண்டு முறுக்கு ஆயிடு என்று கூறினார் என்று கூறினார். பிரியமான சொல்லே, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வேறு, நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த நம்முடைய காலம் வேறு. இந்த நாளில நம்மை விட அறிவிலும் ஆற்றலிலும் சிந்தனையிலும் மற்றும் தொழில்நுட்பத்திலும் ஊடகத்திலும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு இரண்டு வயது மூன்று வயது குழந்தைக்கு செல்போன் கொடுத்தால் போதும், அவர்கள் அலசி ஆராய்ந்து எப்படி செல்ல வேண்டும், எதை பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் அலசி ஆராய்ந்து வந்து கடைசியில அந்த ஹிஸ்டரியை கூட நம்ம பார்த்த அவங்க பார்த்த ஹிஸ்டரியை கூட வரலாறை கூட டெலீட் பண்ணிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாத, புரியாத, அறியாத விஷயமே இல்லை. நாம் என்ன நினைத்துக் கொள்ளலாம், என் பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது, என் பிள்ளை தங்க பிள்ளை என்று. ஆனால் அது தகர பிள்ளையாக தங்க பிள்ளையா என்பது வளர வளரத்தான் தெரியும். பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், எப்படி வீட்டுக்கு வருகிறார்கள், எத்தனை மணிக்கு வருகிறார்கள், அவர்கள் வருகின்ற போது வேறு ஏதாவது போதை பழக்க வழக்கம் இருக்கின்றதா, அல்லது அவர்கள் ஏன் இவ்வளவு தாமதமாக வருகிறார்கள், எப்படிப்பட்ட நண்பரோடு பேசுகிறார்கள், அவர்கள் விளையாடச் செல்கிறார்களா, வேறு ஏதாவது என்ன நண்பர்களோடு என்ன நட்போடு பேசுகிறார்கள் என்பதையும் மற்றும் அவருடைய முகத்துக்கு அருகாமையில் சென்று அவர்கள் முதல் சாப்பிடுகிறார்களா அல்லது வேறு ஏதாவது கெட்ட பழக்க வழக்கம் இருக்கின்றதா, பீடி சிகரெட்டு குடிக்கிறார்களா, கஞ்சா குடிக்கிறார்களா, தண்ணி அடிக்கின்றார்களா, அல்லது வேறு ஏதாவது அவர்கள் பார்க்கின்றார்களா, செய்கின்றார்களா, அவர்கள் எத்தனை மணிக்கு தூங்குகிறார்கள், எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறார்கள், எத்தனை மணிக்கு கல்லூரி செல்கிறார்கள், எத்தனை மணிக்கு வருகிறார்கள் என்பதையெல்லாம் ஒரு தகப்பனார், ஒரு தாய் தகப்பன் அக்கறை உள்ள பிள்ளைகள் மேல் அக்கறை உள்ள கரிசனை உள்ள ஆண்டவருடைய பெற்றோர்கள் பிள்ளைகள் மேல் அப்படிப்பட்ட கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதாது, அவர்களை கடைசி வரையில் கரை சேர்க்கும் வரையில அவளோடு நாம் பயணிக்க வேண்டும். ஆம் பிரியமான சொல்லே, அப்படி பயணிக்காத பிள்ளைகள் இன்று பெரிய கடல்ல, உலகம் என்ற கடல்ல, போதை என்ற கடல்ல, அல்லது வேறு மாதிரியான வித்தியாசமான கடல்ல அவர்கள் தத்தளித்து மூழ்கி போகிறார்கள். அதற்கு பிறகு ஐயோ ஐயோ என்று நெஞ்சில் அடித்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. காலம் கடந்து சிறு வயதில் கண்டிக்கவில்லை என்றால், சிறு வயதில் அவர்களை தட்டி கேட்கவில்லை என்றால், சிறு பிள்ளைகளை அவர்களை திருத்தவில்லை என்றால், பெரிய பிள்ளைகளாக வயதிற்கு வந்த பிறகு அவர்கள் ஒருபோதும் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். பிள்ளைகளுக்கு முன் உதாரணம் உள்ள பெற்றோராக நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். நைட்டு பூரா டிவி பார்க்கறது, நைட்டு பூரா செல்போன்ன்றது, பிள்ளைகளை செல்போன் பார்க்காத, டிவி பார்க்காதன்னு சொல்றது. பிள்ளைகளுக்கு முன்பாக அகராதித்தனமா பேசுறது, பொல்லாத வார்த்தை பேசுறது, அசிங்கமா பேசுவது, பிள்ளைகளை மட்டும் இப்படி பேசுற அப்படி பேசுறதுன்னு சொல்லுவது. பிரியமான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளுக்கு தன்னுடைய பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு முன்பாக ஒரு முன் உதாரணம் உள்ள வாழ்வு வாழ வேண்டும். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நீங்கள் கணவன் மனைவிதான். ஆனால் நீங்கள் பெற்றோர்கள், நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு முன் உதாரணம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான். நீங்க தான் இந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம். அன்று ஆண்டவர் அந்த குழந்தைகளை மதித்து ஆசீர்வதித்தார். பிள்ளைகள் மேல் அக்கறையும் கரிசனை கொண்டிருந்தார். ஆகையால் தான் அந்த சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. என்ன இவர் குழந்தைகளை நம்ம மதிப்பதிலே, குழந்தைகள் தானே வருங்கால சமுதாயம், வருங்கால உலகம், வருங்கால தலைவர்கள், வருங்கால ஆட்சியாளர்கள். ஆனால் அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் வயதுக்கு வந்த பிறகுதான் அவர்களை ஒரு பர்சன் என்று கூட ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமான சகோதரர்களே, இன்றைக்கு சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை நாம் கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் கவனத்தோடும் அறிவோடும் ஆற்றலோடும் அவர்கள் மேல் அக்கறை கொண்ட பெற்றோராக வாழ வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய பிள்ளைகளை ஒரு நாள் இழந்து விடுவீர்கள். ஒரு நாள் உங்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் தலைகுனிய நேரிடும். ஒரு நாள் உங்கள் பிள்ளையால் நீங்கள் அழுது புலம்புவீர்கள். இவனை பெத்ததுக்கு, இவளை பெத்ததுக்கு நான் பேசாம இருந்திருக்கலாம், நான் ஏண்டா கல்யாணம் முடிச்சேன், நான் ஏண்டா பிள்ளை பெத்துக்கிட்டேன் என்று எத்தனை பெற்றோர்கள் என்று குமுறி அழுகிறார்கள், குமுறி வேதனைப்படுகிறார்கள். இவை அத்தனைக்கும் காரணம் பிள்ளைகள் அல்ல, பெற்றோரே நீங்க தான் காரணம். ஆகையால் இந்த நாளில ஆண்டவர் பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். நீங்களும் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், பிள்ளைகளும் பெற்றோருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இணைந்து இந்த சனிக்கிழமை அன்னை மரியாள், சூசையப்பர், இயேசு வாழ்ந்த திருக்குடும்பம், அப்படிப்பட்ட திருக்குடும்பமாய் நாமும் வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, அந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று சனிக்கிழமை சிறு குழந்தைகளை ஆசீர்வதித்த தேவனே, நீ சிறு வயதிலே பன்னிரண்டு வயதில ஆலயத்திற்கு சென்று நற்செய்தியை நீ மற்றவர்களுக்கு போதித்தீர். பெரிய பெரிய போதகர்களுக்கு மத்தியிலே நீர் அவர்களுக்கு அறிவுரை கூறினீர். அப்பா, அப்படிப்பட்ட அந்த குழந்தையுடைய ஞானம் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரணும். என் பிள்ளைனாலவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் பிள்ளைனாலேயே நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், என் பிள்ளைனாலேயே நான் நிம்மதி இழந்துட்டேன், என் பிள்ளைனாலேயே நான் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்பா தகப்பனே, தாயே, அம்மா, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. எங்க பிள்ளைகளுக்காக, என் மகனுக்காக, மகளுக்காக பரிந்து பேசுங்க. இவனாவது இனிமேலாவது திருந்தணும், இனிமேலாவது மனம் திருந்தி வாழணும், இனிமேலாவது இப்படிப்பட்ட தப்பை செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட அகராதித்தனமா இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட எதிர்த்தெறிஞ்சு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. பெற்றோரை மதிக்கணும், பெரியோரை மதிக்கணும், கண்ணியத்தோடு வாழணும், கட்டுப்பாடோடு வாழணும், நன்னயத்தோடு வாழணும், ஒழுக்க நெறியில் வாழணும், நல்ல அனுபவோடு பழகணும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை என் பிள்ளைக்கு கொடுத்து வல்லமையால் நிரப்பி சாட்சியுள்ள பிள்ளையாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க. மரி.